ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் தந்தை உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ நினைப்பது அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். உன் வாழ்வில் இதுவரை நீ கனவில் கூட நினைத்து பார்த்திராத ஒரு அற்புதம் நிச்சயம் நடக்கப் போகிறது. உன் அப்பா நான் நடத்தி தருவதாக முடிவெடுத்து விட்டேன். இதுவரை நீ என்னிடம் வந்து பல விஷயங்களை நிறைவேற்றி கொடுங்கள் அப்பா என்று கேட்டு இருக்கிறாய். நானும் என் பிள்ளைக்காக பல விஷயங்களை நடத்தி கொடுத்தும் இருக்கிறேன். நீ நன்றி சொல்லியும் மகிழ்ந்தும் இருக்கிறாய் அல்லவா? ஆனால் இன்றோ எப்பொழுதும் நினைத்து பார்க்காத, கனவில் கூட நினைத்து பார்க்காத உன் வாழ்வில் நடக்கப் போகிறது என்பதை தெரிவிக்கவே வந்து இருக்கிறேன். குழந்தையே, முழுமையாக கேள். முடிவில் ஒரு அற்புதத்தை உணர்வாய். உன் கடந்த காலத்தை விட உன் எதிர்காலம் சிறப்பாகவே உள்ளது. எனவேதான் உன் கடந்த காலத்தை மறந்துவிடு என்று பல முறை கூறியிருக்கிறேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள் ஏங்கும். உன் மனம் நடந்து விடாதா என்று தவிக்கும். உன் உள்ளம் உன்னை உருகுலைக்க வைத்த சூழல் இன்று இனி எல்லாம் சிதறப் போகிறது. நீ வெற்றி பெற்று உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு கிரீடத்தை சூட்டப் போகின்றேன். இப்போது இருக்கும் இந்த சூழ்நிலைகளை பார்த்து கலங்கி நிற்கின்ற நீ வெகு விரைவில் பூத்து குலுங்க போகிறாய். ஒரு இடத்தில் நிராகரித்து விட்டாய் என்பதற்காக வருத்தப்படாதே. நிச்சயமாக நீ வேறொரு சிறந்த இடத்தில், சிறப்பான இடத்தை அடைவாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி உன்னிடம் யாராலும் நெருங்க முடியாது. உனக்கு தேவையானதை அனுமதிப்பேன், மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. அப்பாவின் பார்வை உன் மீதே இருக்கும் போது நீ வருத்தப்படுகின்றாய், ஏன் கலங்கி நிற்கின்றாய் குழந்தையே? ஒரு நாள் விடியும் என்றுதானே காத்திருந்தாய். இதோ உனக்கான அந்த நாள் வந்துவிட்டது என்று கூறுகிறேன். இன்னும் கலங்கிக் கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம்? வேதனைகள் எல்லாம் உனக்கு வெற்றிகளாக மாறப்போகிறது. நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, எனது வாக்கினை மதித்து எனது இந்த வாக்கினை கேட்க வந்து இருக்கிறாய். இதை இப்பொழுது இந்த நொடி கேட்டுக்கொண்டு இருக்கும் உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டும் இருக்கிறேன். ஏனென்றால் காரணம் இல்லாமல் என் வார்த்தைகள் உன் கண்களில் படாது. யாரிடம் எதை எப்பொழுது இந்த தருணத்தில் சேர்க்க வேண்டுமோ அதை அவர்களிடம் அந்த நேரத்தில் நான் கொண்டு சென்று சேர்ப்பேன். எனவே எனது இந்த வார்த்தைகள் உன் கண்களில் பட்டு எனது இந்த வாக்குகள் உன் செவிகளில் சேர்ந்து கொண்டு இருந்தால் சர்வ நிச்சயமாக இது உனக்காக சொல்லப்பட்டது. முழுமையாக கேட்டால் முழுவதும் புரியும். இப்பொழுது நீ வலிகளோடுதான் போராடி கொண்டு இருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். வலியை பொறுத்தார் வாழ்வை வெல்வார். வாழ்க்கையில் சில நேரங்களில் சேர்ந்தும் உன்னையே நீ இழந்து கொண்டு இருப்பதாகவோ எல்லாவற்றையும் விட்டு விட்டு சென்று எங்காவது போய்விடலாம் போன்று உணரும் நிலை உனக்கு ஏற்படலாம். அனைவரையும் தேடி தேடி சென்ற நீ இப்பொழுதெல்லாம் எனக்கு யாரும் வேண்டாம், தனிமையில் என்னை விட்டு விடுங்கள் என்று கேட்கும் அளவிற்கு மனம் உடைந்து காணப்படுகிறாய். ஏன் இன்னும் இந்த உலகில் இருக்கின்றோம் என்ற மன அழுத்தத்தில் உன்னை நீ வெறுக்க தொடங்கும் பொழுது உன் வாழ்க்கை உண்மையாலுமே அர்த்தமற்றதாக மாறிவிடும். இந்த தருணமே உனக்கு மனசோர்வு ஏற்பட தொடங்கும்.
இத்தகைய எண்ணங்களின் ஓட்டத்துடன் சென்றால் உன் மன சோர்வு மேலும் ஆழமாகச் சென்று உன்னை பாதாளத்தில் தள்ளிவிடும். குழந்தையே, இந்த காலகட்டத்தில்தான் உன் எண்ணங்களை நீ கட்டுப்படுத்த வேண்டும். குழந்தையே, எப்பொழுதும் மனதை தூய்மையாக வளர்த்துக்கொள். எது நடந்தாலும் எல்லாம் சரியாகிவிடும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் நமக்கான அடையாளத்தை நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், பிறர் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை. அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் துணிவுடன் போராடி வா. நிச்சயம் வெற்றி உனக்கே. எல்லாமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக நடக்கிறது குழந்தையே. உனக்கு நல்லது நடந்தாலும் அதற்கொரு காரணம் இருக்கிறது. தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, பொறுப்பு, பொறுமை, உழைப்பு, நேர்மை இவையெல்லாம் யாரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய தரத்தை தாழ்த்தி யாருடைய அன்பையும் பெற முயற்சிக்காதே. அந்த அன்பு நிலையற்றது என்பதை புரிந்து கொள். தனக்கு எல்லாம் தெரியுமென திமிராய் திரிபவன் முட்டாள். அந்த முட்டாள் தனமே அவன் படும் பாதாளத்தில் தள்ளிவிடும். பெரும் உதவிக்கு நன்றி சொல்லும் குணமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு சொல்லும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிறைந்து இருப்பார்கள். பள்ளம் ஒன்றில் விழுந்த பின்னால்தான் யார் மேலே இருந்து கை கொடுக்கின்றார்கள், கைத்தட்டி சிரிக்கின்றார்கள் என்பது தெரிய வரும். மனிதனின் மறுபக்கம் அறிய கஷ்டங்கள் நிறைய உதவுகின்றது குழந்தையே. உதவும் கரங்கள் ஜெபிக்கும் உதடுகளை விட சிறந்தவை குழந்தையே. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற நீயும் தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலை வேண்டாம். நான் இருக்கிறேன். உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டேன். இனி எல்லாம் உனக்கு நல்ல காலமே.
மகிழ்ச்சியாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே குழந்தையே, உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது. நீ அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, என்னை திட்டினாலும் சரி, உனக்கு எது நன்மையோ அது மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். ஏனென்றால் நான் உன் தாய். உன் தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைக்கு எது நல்லது என்று. நான் துணை இருக்கின்றேன் உனக்காக குழந்தையே. கண்களில் கண்ணீரோடும் மனதில் பாரத்தோடும் வேதனையில் சிக்கி தவிக்கும் என் குழந்தையோடு சற்று மனம் விட்டு பேச உன் அப்பா இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் காரணமின்றி உன்னை நிராகரித்தவர்கள் பற்றியும் உனக்கு வஞ்சகம் நினைப்போர் பற்றியும் சிறிதும் கவலைப்படாதே. விலை உயர்ந்த பொக்கிஷத்தை வாங்க இயலாத மிகப்பெரிய துரதிருஷ்டசாலிகள் அவர்கள். ஏனென்றால் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம். உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கவலைப்படாதே. உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தை நிச்சயம் உனக்கு தைரியத்தை ஏற்படுத்தும். ஏன் உனக்கு இவ்வளவு துக்கம்? உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ வீணாக துன்பம் அடைகிறாய்? உனது மன பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களை, உன்னை கண்ணீர்விடச் செய்தவர்களை உன் அப்பா நிச்சயம் என்ன செய்கிறேன் என்று பார். என் குழந்தையை தொட்டவர்கள் என்னுடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். உன் அப்பா எனக்கு மட்டுமே தெரியும் உன் உள்ளத்தில் இருப்பது. என் குழந்தையே, சற்று பொறுமையாக இரு. உன்னை பற்றி எதுவும் அறிந்திடாமல் உன்னை வசைபாடுவோர் என்று ஒரு நாள் உன்னுடைய புகழை நீ சிகரத்தில் இருப்பதை நிச்சயம் அறிந்து கொள்வார்கள். வெறும் பதராய் இருக்கும் நீ சிகரமாய் இருப்பதை கண் இமைக்காமல் பார்க்கும் நேரம் வெகு விரைவில் இருக்கிறது.
பொறுமையில் சிகரமென காத்திரு குழந்தையே. காலம் நிச்சயம் ஒரு நாள் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும் என்பதில் அவர்களுக்கு சாட்டை அடியாக இருக்கும். அதுவரை சற்று மௌனமாக இரு. அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தவோ உன்னுடைய அன்பின் நிஜத்தை உண்மையென நிரூபிக்கவோ முயலாத. உன் உண்மையான பாசத்தை அறிய முடியாதவர்களால் அதன் உண்மை உன்னுடைய ஆழ்ந்த மனதில் அவர்களை பற்றி இருக்கக்கூடிய எண்ணங்களை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? உன்னுடைய அருமை தெரிந்தவர்களுக்கு நீ பொக்கிஷமாவாய். குழந்தையே, நீ எதற்கும் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.